அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பல முக்கியமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த பிப்ரவரி மாதம் கால்ஃபர் செய்யப்பட்ட ஒரு வேலைவாய்ப்பு தான். Municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்லேருந்து 2400க்கும் மேற்பட்ட assistant engineer, junior engineer, overseer, draughtsman, health inspector இந்த மாதிரி பல போஸ்ட்டுகளுக்கான தேர்வுகளுக்கான அறிவிப்பு வெளியாயிடுச்சு. அந்த தேர்வுகளும் நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த எக்ஸாம் வந்து கால்ஃபர் செய்யப்பட்டதிலிருந்து நம்ம நிறைய வீடியோக்கள் ப்ரூஃபாக நம்ம நிறைய ஜிஓக்களையும் நம்ம அப்லோடு பண்ணியிருக்கோம். இந்த எக்ஸாமு எதுக்காக டிஎன்பிஎஸ்சியில் இல்லாமல் அவங்களா கால்ஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு மேட்ரையும், இந்த எக்ஸாம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக தான் கால்ஃபர் பண்ண போகிறாங்க அப்படின்னு பேப்பரில் வெளியான முதல் ஆர்டிக்கலையும், அதுக்கு அந்த என்ன மாதிரியான கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க, அந்த கமிட்டியில் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிற எல்லா மேட்ரையுமே நம்ம வந்து ப்ராப்பராக நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கோம் ப்ரீவியஸில். ஆனால் இந்த எக்ஸாம் கால்ஃபர் செய்யப்பட்டதிலிருந்து எல்லாரும் இந்த எக்ஸாம் வந்து நியாயமான முறையில் நடக்காது, அது வந்து காசு கொடுத்து தான் போஸ்டிங் வாங்கணும், இது காசு கொடுத்தா தான் அந்த போஸ்டிங் கிடைக்குமா அப்படின்னு பல பேர் கமெண்ட்டில் கேள்வியாக கேட்டே இருக்காங்க. அதில் சில பேர் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இதை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க, இந்த எக்ஸாம் வந்து ப்ராப்பராக நடக்குதா, ப்ராப்பராக பண்ணுற மாதிரி இருந்தால் டிஎன்பிஎஸ்சிலே பண்ணியிருக்கலாமே, இவங்க ஏன் பண்ணுறாங்க, ஸோ இன்டர்வியூ ஏன் வைக்கிறாங்க, அப்போ இது காசு கொடுத்தா தான் இந்த வேலை கிடைக்குமா, இல்லை இந்த ஒரு வேக்கண்ட்டுக்கு இவ்வளோ காசுன்னு சொல்கிறாங்களே அது உண்மையா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை வந்து இவங்க வந்து கமெண்ட்டில் கேட்டே இருக்காங்க. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த Tamil Nadu municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் வெளியான இந்த தேர்வுகள் முழுக்க முழுக்க நியாயமாக தான் நடக்குது அப்படின்னு நம்ம பல முறை பதிவிட்டாலும், நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களா இல்லை பண்ணாதவங்களோ யாராக இருந்தாலும் கமெண்ட்டில் அவங்க கேள்வி கேட்கும்போது நம்ம ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி கூட கமெண்ட்டில் ஒரு கேள்வி வருது, சார் நான் வந்து இந்த எக்ஸாமு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன், நியாயமான முறையில் இந்த போஸ்டிங் போட்டால் எனக்கு கிடச்சிருக்கும், கிடைக்கும், ஆனால் வெளியே எல்லாருமே இது வந்து காசு கொடுத்தா அந்த போஸ்டிங்கை வாங்குவாங்கன்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா எனக்கு கிடைக்காதா அப்படின்னு ரொம்ப அவர் கமெண்ட் டைப் பண்ணியிருக்கார். நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த எக்ஸாமு முழுமையாக நியாயமாக தான் நடத்துகிறாங்க. இந்த நகராட்சி, இந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனுடைய டைரக்டரும் அவர் ஏற்கனவே சொல்லிட்டார் ப்ராப்பராக, இந்த எக்ஸாம் நடக்கும்போது கேள்வி இந்த வினாத்தாள் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னு சில இடத்துல கம்ப்ளைண்ட் வரவுமே நியூஸ் பேப்பர் அந்த பேட்டி மூலமாக நியூஸ் பேப்பரில் அந்த டைரக்டர் கமிஷனர் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது முழுக்க முழுக்க நியாயமாகவும் எந்தவித ஒளிவுமறையும் இல்லாமல் நடக்குது வெளிப்படையாக, அதனால இதில் யாருமே சந்தேகிக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார் அவர். அப்படி இருக்கும்போது மீண்டும் மீண்டும் யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் யாரும் பயப்படவோ இது பண்ணவோ தேவையில்லை. அவங்க ப்ராப்பராக ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி அந்த கமிட்டி மூலமாக எவ்வளவு வேக்கண்ட் இருக்குன்னு அப்படின்னு லிஸ்ட் எடுத்து இதை அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக எக்ஸாம் கண்டக்ட் பண்ணலாம்னு சொல்லி முடிவு பண்ணி அவங்க ப்ராப்பராக ஆரம்பத்துலேருந்து பண்ணிட்டே வராங்க. இது எல்லாமே முழுமையாக வந்து நியூஸ் பேப்பர்லையும் ஆர்டிக்கலாக வெளியே வந்திருக்கு. எதுவுமே அவங்க மூடி மறைச்சி பண்ணலை. எல்லாமே வந்து நியூஸ் பேப்பரில் அப்புறம் நியூஸில் வந்து வெளியான ஒரு இன்ஃபர்மேஷன். அவங்களே ஒரு ப்ராப்பராக செயல்முறை ஆணைன்னு சொல்லி அவங்களே வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாம் வந்து வெளிவரதுக்கு முன்னாலேயே என்னென்ன பண்ணணும், யாரெல்லாம் அந்த கமிட்டியில் இருக்கணும், அவங்களுக்கு என்ன போஸ்ட்டுன்னு சொல்லி முழுமையாக விவரித்து ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அப்போ எல்லாமே வெளிப்படையாக பண்ணும்போது அவங்க எதுக்காக வந்து நியாயமெல்லாம் பண்ண போகிறாங்க? எக்ஸாம் எழுதியாச்சு, டிஎன்பிஎஸ்சியில் பண்ணாதே நல்லது, வெளியே பண்ணால் தப்பு அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. டிஎன்பிஎஸ்சியை தாண்டி டிஆர்பி இருக்குது, மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்குது. இன்றைக்கி இந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் பற்றி எல்லோரும் பேசுகிறாங்களே, இது போக டிஆர்பியில் இல்லாமல் போஸ்டிங் போடுறதுக்குல்ல, அதாவது அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரிகள் நிறையா இருக்குது. Government aided college, diploma colleges இருக்குது, ஆர்ட்ஸ் காலேஜஸ் இருக்குது. அங்கெல்லாம் வந்து எப்படி போஸ்டிங் போடுறாங்க சொல்லுங்கள்? டிஆர்பி மூலமாக போஸ்டிங் போடுறாங்க? கிடையாது. அப்போ அதை பற்றி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. இதை பற்றி ஏன் பேச வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னா, இது அதிக அளவிலான ஒரு வேக்கண்ட்டு, அதனால் எல்லோரும் இதை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அப்போ அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்குல்ல, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல், அதே மாதிரி கவர்மெண்ட் எய்டட் அரசு கலை அறிவியல் கல்லூரி, அதே மாதிரி government aided engineering college, government aided polytechnic college, இங்கே உள்ள Junior assistant post, typist post, watchman post, OA post, அப்புறம் gardener post, teachers post, professor post, lecturer போஸ்ட்டெல்லாம் அவன் எப்படி ஃபில்லப் பண்ணுறாங்க? எந்த எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ணுறாங்க? ஒன்று என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சிங்கிறது ஒரு மிகப்பெரிய பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். அவங்க ஒரு எக்ஸாமை காண்டக்ட் பண்ணி, அவங்க ஒன்றும் இல்லை பல எக்ஸாம் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்குண்டான அந்த பேப்பரை வந்து வேல்யூ பண்ணி அந்த ரிசல்ட்டு வெளியிட்டு அதுக்கு பல ப்ராசஸ் நடக்கும். அதனால தாமதமாகலாம்னு கூட இவங்க வந்து வேகமாக வந்து போஸ்டிங் போடணும்னு கவர்மெண்ட்டை முறையாக அப்ரூவ் வாங்கி ப்ராப்பராக கமிட்டி ஃபார்ம் பண்ணி அந்த கமிட்டியில் யாரெல்லாம் அப்பாயின்மெண்ட் பண்ணணும்னு அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அதையும் பப்ளிஷ் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் அடுத்த கட்டத்துக்கு இது எப்படி தேர்வு முறையை உருவாக்கலாம்னு சொல்லி அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக உருவாக்கி அதையும் பப்ளிஷ் பண்ணி எல்லாமே வெளிப்படையாக பண்ணுறனால இதில் தவறு நடக்க வாய்ப்பு இல்லை. யாரும் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அப்படி யாராவது உங்ககிட்ட இது வந்து இல்லை, இது நியாயமாக நடக்கலை, இதுக்கு காசு கொடுத்தேன் போஸ்டிங் போகிறாங்க அப்படின்னு சொன்னால் ப்ராப்பராக அவங்ககிட்ட ஆதாரம் கேளுங்க. ஆதாரம் இல்லாமல் யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க. ஸோ இந்த Tamil Nadu municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் உள்ள இந்த 2400க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் முழுமையாக நமக்கு தெரிந்த வரையில் நியாயமாக தான் நடக்குது. அதனால் எக்ஸாம் எழுதினவங்க நல்லா பண்ணவங்க யாரும் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்ககிட்ட யாராவது இல்லை அப்படின்னு உங்களுக்கு உண்மைக்கு புறம்பாக சில செய்தியை சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் நம்பாதீங்க. ஆதாரமற்ற எந்த ஒரு தகவலையும் நீங்கள் நம்ப வேணாம். ஆதாரம் உள்ள தகவலை மட்டும் நீங்கள் நம்பினா போதும், அதுதான் நமக்கு முக்கியம். மற்றபடி நம்ம எதுக்கு நம்ம எதையும் நம்ம நம்ப வேண்டிய அவசியம் கிடையாதுங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய ஒரு பதிவு. எக்ஸாமுடைய ஆன்சர் ஷீட்டு வந்து அவங்க கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த மாதம் ரிசல்ட்டு வெளியே வந்துடும். அடுத்த கட்ட ப்ராசஸை வந்து அவங்க ஆரம்பிப்பாங்க. அடுத்த ரிசல்ட்டை அவங்க எப்படி வெளியிடுறாங்கங்கிறத பார்க்குறத தான் நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். அதுக்காக நீங்கள் வந்து இந்த ரிசல்ட் வரணும், ரிசல்ட்டில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய மார்க்கு தெரியணும், அதுக்கு பிறகு அவங்க அவங்க யாருன்னு தெரியணும், இன்டர்வியூ கூப்பிடணும், இன்டர்வியூ யாரெல்லாம் செலக்ட் பண்ணி கூப்பிட்றாங்கன்னு தெரியணும். இன்னும் நிறையா ப்ராக்ரஸ் இருக்குது. எதுவுமே இல்லாமல் காசு கொடுத்து போஸ்டிங் போடுறாங்க அப்படின்னு யாரோ சொல்கிறத கேட்டு நீங்கள் பண்ணாதீங்க, அது தவறு. நியாயமான முறையில் இந்த எக்ஸாம் நடக்குது. நீங்கள் எதை பற்றியும் குழம்ப வேணாம். நான் அப்படி தான் அவங்க சொன்னாங்கன்னா அவங்கள்ட்ட நீங்கள் சும்மா வாயில் சொல்லாத, ப்ரூஃப் இருக்கா பேசு, ப்ரூஃப் இல்லையா மூடிட்டு போன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான். எக்ஸாம் எழுதியாச்சு, கன்ஃபார்ம் போஸ்ட்டு தான். இன்னும் சில பேர் டெம்ப்ரவரி நம்மகிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, இது கன்ஃபார்ம் போஸ்ட்டா அப்படின்னு. கன்ஃபார்ம் போஸ்ட்டுன்னு சொன்னோம்னா அங்கே டெம்ப்ரவரின்னு போட்டிருக்கே அப்படின்னு கேட்பாங்க. அங்கே ஒன்று அந்த பேப்பரில் உள்ளதை ஃபாலோ பண்ணுங்கள், இல்லை நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். இது கன்ஃபார்ம் போஸ்ட்டு தான். கன்ஃபார்ம் போஸ்ட்டுங்கிற போய் தான் எக்ஸாம் வச்சு இன்டர்வியூ வச்சு போட போகிறாங்க. கன்ஃபார்ம் போஸ்ட் இல்லைன்னா இன்றைக்கி வந்து எப்படி வந்து டேரெக்டாக அவங்களே போஸ்டிங் தான் போட்டு போயிருப்பாங்க, இன்டர்வியூ வச்சு போஸ்டிங் போயிருப்பாங்க. இவ்வளவு தமிழ்நாடு ஃபுல்லாக சென்டர் எக்ஸாம் சென்டர் வச்சு தமிழ்நாடு ஃபுல்லாக அதுக்கு ஒரு ஸ்டாலு ஒரு 2 நாள் 3 நாள் வெயிட் பண்ணி சென்ட்ரு கொஸ்டின் பேப்பர் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கு ஒரு ஸ்டாஃப் போட்டு டெம்பரரி போஸ்ட்டுக்கு எவ்வளோ பண்ணிகிட்ருப்பாங்க. பே ஸ்கேல் லெவலுக்கு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் இந்த எவ்வளோ பேர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பெரிய லெவலில் இஷ்யூ பண்ண போகிறாங்க. இப்படியெல்லாம் பண்ணுறவங்க எதுக்கு இந்த மாதிரி அவ்வளோ இது பண்ணணும்? ஸோ அதனால் ஆதாரம் இல்லாத தகவல் நம்பாதீங்க. ஆதாரம் இருக்கா நம்புங்க, அவ்வளோதான். ஸோ இதுதான் என்னுடைய கருத்து. அதனால் வந்து கமெண்ட்டில் நீங்கள் வந்து மீண்டும் மீண்டும் ஒரே கேள்வியை கேட்காதீங்க. நான் ரொம்ப நாள் இதை பற்றி பேசணும்னு நினச்சேன். சரி இன்றைக்கி பேசிடுவோம், ஏன்னா வந்து எல்லாருமே கேட்குறாங்க, நீங்கள் பேச மாட்டேறீங்க அப்படின்னு. ஆதாரம் இருந்தால் பேசுங்க, ஆதாரம் இல்லையா விட்டுருங்க, எதுக்கு ஃபீல் பண்ணிட்டுருக்கீங்க? நமக்கு தேவை Tamil Nadu municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் நியாயமான முறையில் இந்த எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருக்கு. அடுத்த கட்ட ப்ராசஸும் நியாயமாக தான் நடக்கும். அந்த டைரக்டரை வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க, எக்ஸாமில் எந்த முறைகேடும் நடக்கலை, நல்ல முறையாக எக்ஸாம் நடந்திருக்கு, பேப்பரை வேல்யூ பண்ணிட்டுருக்காங்க. ரிசல்ட்டு வந்தோடனே நமக்கு தெரியும் ஃபைனல் ரிசல்ட் என்னென்னு. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். நல்லா எக்ஸாம் எழுதினவங்கள அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். வெயிட் பண்ணிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல செய்தி வரும். Thank you.